கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற வார்த்தையை உபத்திரவத்தின் வழியாய் தேவனுடைய ராஜ்யம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கங்களில் எப்படியெல்லாம் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? நாம் தேவனுடைய ராஜ்யத்தை அடைய இந்த உபத்திரவத்தின் வழியாய், கஷ்டத்தின் வழியாய், பாடுகளின் வழியாய் கடந்து போக வேண்டும் என்பதாகவும், நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சென்றடைய வேண்டும் என்றால் நிச்சயம் இந்த உபத்திரவத்தின் வழியாகத்தான் கடந்து வர வேண்டும் என்று நமக்கு புத்தி சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளாயிருக்கலாம், போராட்டங்களாயிருக்கலாம், வேதனைகளாயிருக்கலாம். ஏன் எனக்கு இவ்வளவு உபத்திரவம், ஏன் எனக்கு இவ்வளவு பாடுகள் என்று அழுது கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, தேவனுடைய ராஜ்யம் உனக்கானதல்லவா? அப்படி என்றால் நீ இந்த உபத்திரவத்தின் வழியாக கடந்து வந்து தான் ஆக வேண்டும். இந்த கண்ணீரின் பாதையின் வழியாக நீ கடந்து வந்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நீதான் இந்த கண்ணீரின் பாதையை உருவ நடந்து அதை நீரூற்றாய் மாற்றிக் கொள்ளுகிற உன்னதமான தேவனுடைய பிள்ளை என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையில் வருவது நல்லது. ஆகவேதான் தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று. இங்கே இவர் என்ன சொல்லுகிறார் என்றால், உபத்திரவப்படுகிறதுனால்தான் நான் பரலோக ராஜ்யத்தையே சென்றடைய போகிறேன் என்று ஒரு ஆலோசனையை வைக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற உபத்திரவங்கள் அந்த நேரத்திற்கு நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாததாய், ஏன் எனக்கு ஆண்டவர் இதை அனுமதித்தார் என்று நாம் கேள்வி கேட்கும்படியாய், சில நேரத்தில் அழுவதற்கு கூட பலன் இல்லாமல் அழுகும்படியான கண்ணீரின் பாதையின் வழியாய் நீங்கள் கடந்து வரலாம். ஆனால் அதெல்லாம் எதற்கு வைக்கப்படுகிற பரிசோதனை என்றால் பரலோக ராஜ்யத்தை சென்றடைவதற்கு. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒவ்வொரு உபத்திரவங்களையும் நீங்கள் ஜெயித்து கொண்டே வருவீர்கள் என்றால் அதனுடைய விளைவு பரிசு என்ன தெரியுமா? அவருடைய ராஜ்யம். அந்த ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க இந்த உபத்திரவத்தின் வழியாக நாம் கடந்து சென்று தான் ஆக வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உபத்திரவத்தின் நேரத்தில் ஏன் என்று கேட்க மாட்டீர்கள். ஆண்டவரே, நான் இன்னும் எத்தனை இப்படி கடக்க வேண்டும், அதற்கு பலன் தாரும் என்று ஜெபிக்க மாறிவிடுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.